ஆழ்வார் காண்பிக்கிறார், ஏதோ ஒண்ணு உனக்காவது பிரயோஜனவத்தா இருக்கட்டுமே அப்படின்னு கேட்கிறார். அதனால பெருமாள் எப்படிப்பட்டவன்னா PranathArthiharan. அழகா PranathArthiharan பெயரை வச்சுட்டு நாம கூப்பிடுறச்சே கூட பிரணதார்த்தி பிரணதார்த்தின்னு. பிரணதார்த்தின்னா சேவிச்சவாளுக்கு கஷ்டம்னு அர்த்தம். பிரணதானாம் ஆர்த்திஹி, ஆர்த்தின்னா கஷ்டம்னு அர்த்தம். அந்த பிரணதார்த்திஹரன்கிற திருநாமத்திலேயே ஹரன்கிறது தான் ரொம்ப முக்கியம். பிரணதானாம் சேவித்தவர்களினுடைய ஆர்த்தி கஷ்டத்தை ஹரன் போக்குபவன். அதனால பெயர் வைக்கிறதுல ஒரு பெரிய ஆடம்பரம் பண்ண வேண்டியது இல்லை. பெருமாளினுடைய திருநாமம் இருக்கா மாதிரி அதுக்கு அழகா பெயர் வச்சுட்டு ஜூ ஜூனு இல்லையா, சுதர்சனன் அப்படின்னு பெயர் வச்சுட்டு ஜி ஜூ ஜி ஜூனு. இதுல என்ன புண்ணியம்? சுதர்சனன்னு சொன்னாலாவது பெருமாளினுடையதான நாமா இருக்குங்கிறதுனால புண்ணியம் இருக்கு. அதை விட்டுட்டு நாம அழகா பெருமாள் பெயரை வச்சுட்டு ஜூ ஜூ ஜி ஜூ அப்படின்லாம் கூப்பிடுறதெல்லாம் பிரயோஜனம் இல்லையா? அதனால இது இங்க சொல்லலாம்னு ஏன் தோணித்துன்னா, இந்த ஆர்த்திங்கிற பெயர் வைக்கிறாளே பல பேர், அதுக்கு என்ன அர்த்தங்கிறதுக்காக சொல்றேன். ஆர்த்தி ஹர அப்படிங்கிறதா இருக்கணும். பெருமாள் பிரணதார்த்தி ஹரன், அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு நாம இருந்தாதான் அது சஃலமா இருக்கும். இல்லையா வெறுமை என்ன பெயர் வச்சா என்ன சுவாமி, ஏதோ ஒண்ணு கூப்பிடுறதுக்கு தானே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வேற, கூப்பிடுறதுக்கு தானே. நாம அந்த கூப்பிடுறதுலேயும் ஏதாவது ஒரு பிரயோஜனம் நமக்கு போற வழிக்கு புண்ணியம் இருக்குமா அப்படின்னு அஜாமிளாதி சரித்திரங்களை எல்லாம் வச்சிருக்கிற காரணத்தினால பெருமாள் பிரணதார்த்திஹரன் சேவித்தவர்களினுடைய ஆர்த்தி கஷ்டத்தை போக்குபவன்.